Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மாம்பழத்துடன் தேங்காய் சேர்த்து ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். சீசனில் கிடைக்க பார்த்தே இது மாதிரி சுவையாக செஞ்சு கொடுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு சின்ன மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை, கூடவே ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பவுட்ரு பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. கொர கொரப்பாக இல்லாமல் இது மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கோங்க. நான் அரை மூடி தேங்காவை பொடியாக கட் பண்ணி மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிருக்கேன். துருவி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். அதனால் மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க, நைஸாக இருக்கும். இப்போ அதை அப்படியே ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிட்டு அதே மிக்சர் ஜாரில் மீடியம் சைஸில் நல்லா பழுத்த மாம்பழம் தோல் சீவிட்டு இது மாதிரி கட் பண்ணி சேர்த்து மிக்சர் ஜாரில் நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணீர் சேர்க்காம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாம்பழத்தோட எடை வந்து இரநூறு கிராம் அளவுக்கு இருக்கும். இப்போ இதை வதக்கிறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சூடானதும் நம்ம அரைச்சி எடுத்த தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காவில் இருக்க ஈரம் பூரா வற்றி ட்ரை ஆகணும். அந்த அளவுக்கு இந்த நெய்யிலே வதக்கிக்கங்க. அப்போ தான் நல்லா ஃப்ளேவர் மணமாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா ட்ரையாக எடுத்து ஈரெல்லாம் வற்றி இப்போ இதோட மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை. மாம்பழம் இனிப்பாக இருந்ததுனால நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்கள் மாம்பழம் கொஞ்சம் இனிப்பு சுவை கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மாம்பழ விழுது எல்லாத்தையும் மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வச்சு விட்டு சேர்த்து தேங்காவோடு நல்லா கலந்துக்கங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. நல்லா மாம்பழத்தில் இருக்க ஈரம் பூரா வற்றி கொஞ்சம் திக்காகும். இப்போ இதோட நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருந்த வேர்க்கடலை முந்திரி பொடியை சேர்த்துக்கலாம். முந்திரி சேர்த்து அரைக்கிறப்ப நம்ம சாப்பிட ரொம்ப சுவையாக இருக்கும். அதனால் நான் ஒரு அஞ்சாறு முந்திரி சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலை பொடியை சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா அதில் எக்ஸ்ட்ரா ஈரம் இருந்ததுன்னா உறிஞ்சி கொஞ்சம் திக்காகும். நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்து விடுங்க. கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடலாம். இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இன்னும் கொஞ்சம் திக்காகி வரும். அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ இதுக்கு வேண்டிய மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து மாவோட நல்லா கலந்துக்கங்க. கலந்துட்டு தேவையான அளவு தண்ணீர் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொஞ்சம் லூஸான பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு இறுக்கமாக இல்லாமல் இது மாதிரி கொஞ்சம் வலுவலுப்பாக பிசைஞ்சிக்கங்க. பிசைஞ்சிட்டு இப்போ இதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்து நல்லா எல்லா இடமும் பரவுற மாதிரி பிசைஞ்சி இதை அப்படியே மூடி வச்சிடுங்க.
ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். நம்மளுக்கு தட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. இப்போ கலந்து வச்ச ஸ்டஃபிங் ஆறெடுத்து கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கங்க. தடவிட்டு இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறின பிறகு நல்லாவே திக்காக இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே இது மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ பிசைஞ்சு மூடி வச்ச மாவை திறந்து பார்த்துக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்ததும் நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும் மாவு. அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துக்கங்க. எந்த அளவுக்கு பூரணம் எடுத்தோமோ அதே அளவுக்கு மாவோட சைஸையும் பார்த்து எடுத்துக்கங்க. இப்போ இதை தட்டுறதுக்கு வாழை இருந்துன்னா எடுத்துக்கோங்க. வாழை இல்லாட்டி நீங்கள் பட்டர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம், இல்லை எண்ணெய் பாக்கெட் கவர் கூட எடுத்துக்கலாம். அதில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம எடுத்த மாவை நடுவில் வச்சு இது மாதிரி ஃபஸ்ட்டு சின்னதாக தட்டிக்கங்க. தட்டின பிறகு உருட்டி வச்ச பூரணத்தை நடுவில் வச்சு ஓரங்கள் உள்ள மாவு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து இது மாதிரி சீல் பண்ணிக்கங்க. இது மாதிரி சீல் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க மாவை கிள்ளி எடுத்துடுங்க. இல்லாட்டி ரொம்ப திக்காக தெரியும். அதனால் எக்ஸ்ட்ரா இருக்க மாவை கிள்ளி எடுத்துட்டு இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெய் தொட்டுட்டு எந்த அளவுக்கு மெலிசாக தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. தட்டவும் ரொம்ப ஈஸியாக வரும் வாழலைன்றதுனால. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தட்டிக்கங்க. கையில் எண்ணெய் தொட்டுட்டு தட்டினீங்கன்னா ஈஸியாக தட்ட வரும். இப்போ இதை அப்படியே எடுத்து தவாவில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு தவாவை சூடு பண்ணியிருக்கேன். தவா நல்லா சூடானதும் அதில் வாழலையை திருப்பி அப்படியே எடுத்துடுங்க. இப்போ ஒரு சைடு வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு கொஞ்சமாக நெய் இல்லாட்டி எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா நல்ல மணமாக ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். நீண்ட நேரத்துக்கு நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கங்க. இப்போ ஓரங்கள்லாம் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டு எல்லா சைடும் வெந்து செவந்ததும் எடுத்து பிளேட்டில் மாற்றி சுட சுட பரிமாறுங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நல்லா அருமையான சுவையில் மாம்பழ போலி ரெடி. இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.